இத்தாலி ஏசி மிலான் கால்பந்தாட்ட கழகத்தின் உறுப்பினர்கள் இலங்கையின் கனிஷ்ட கால்பந்தாட்ட வீரர்களுக்காக முன்னெடுக்கப்படும் பயிற்சி பாசறைக்காக யாழ்ப்பாணத்தின் ஃபாக்ஸ் ரிசோர்ட்டுக்கு நேற்று வருகை தந்தனர். இத்தாலியின் ஏசி மிலான் கால்பந்தாட்ட கழகத்தின் தொழில்முறை பயிற்றுவிப்பாளர் டேவிட் பேட்டிஸ்டினி தலைமையிலான குழுவினர் இந்த பயிற்சி பாசறையை யாழ்ப்பாணத்தில் முன்னெடுத்துள்ளனர். பயிற்சி பாசறைக்காக பாசையூர் சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்துக்கு சென்ற குழுவினர் ஊடக சந்திப்பொன்றையும் இன்று ஏற்பாடு செய்திருந்தனர்.
அதாவது இலங்கையிலே யாழ்ப்பாணம் உதைபந்தாட்டத்துக்கென்று பெயர் போன ஒரு நிலம். ஆகவே இங்கிருந்தும் அவ்வாறான வீரர்களை உருவாக்க வேண்டும். எங்களுடைய இத்தாலியிலிருந்து வருகிற ஏசி மிலான் கழகத்தினுடைய கோச் உட்பட அவருடைய குழுக்கள் இங்கே சிறப்பான பயிற்சிகளை வழங்கி வீரர்களுடைய அடுத்த கட்ட நிலைக்கு அவர்களை அழைத்து செல்ல இருக்கின்றார்.
எங்களுடைய சிறார்கள் புதிய புதிய நுட்பங்களை அறிந்து புதிய புதிய திறன்களை மூலமாக தங்களுடைய கட்டிடங்களை விருத்தி செய்து எதிர்காலத்திலே ஒரு சிறந்த உதைபந்தாட்ட வீரர்களாக தொழில்சார் ரீதியிலே விளையாடக்கூடிய தகுதியை பெறுவார்கள் என்பது எங்களுடைய அசையாத நம்பிக்கை.
It's our first experience in Sri Lanka.
AC Milan கழகத்துடன் இணைந்து இலங்கையில் இது எங்களுடைய முதல் அனுபவம்.
Here to bring our approach in terms of methodology and training for players.
விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமளிப்பதற்காகவும் விளையாட்டுசார் நுட்பங்களையும் பயிற்சிகளையும் வழங்குவதற்காக நாங்கள் இங்கு வருகை தந்துள்ளோம்.
We work with the coaches for a few days before starting the activity, so we give them the best information ever to improve their coaching skills and deliver the session that has the standard of AC Milan Academy and the club that Italy represents here in Sri Lanka.
பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக பயிற்சியாளர்கள் அவர்களின் திறன்களை வளர்த்துக் கொள்வதற்காக AC Milan கழகத்தின் நுட்பங்கள் சார்ந்த சிறந்த பயிற்சிகளை நாம் வழங்க உள்ளோம். நாங்கள் இங்கு வருகை தந்தமையிட்டு மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றோம்.
We are very proud to be here, very happy.
யாழ்ப்பாணத்துக்கான முதல் நாள் பயிற்சி பாசறை பாசையூர் சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது வீரர்களுக்கு கால்பந்தாட்ட விளையாட்டு சார்ந்த நுட்பங்களும் பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சி முகாமின் முதற்கட்டம் ஜனவரி 31ஆம் தேதி கொழும்பில் ஆரம்பமானது. பயிற்சி முகாம்கள் கொழும்பு, யாழ்ப்பாணம், காலி நகரங்களில் இடம்பெறுகின்றன.